Hello all, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் எந்த புக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூக்குழி. உண்மையாலுமே செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா செம்ம இம்பாக்ட் கிரியேட் பண்ணிடுச்சு. ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் நான் வந்து கொடுப்பேன் இந்த புக்குக்கு. வாங்க இந்த வீடியோவில் இந்த புக்கை பற்றி பார்ப்போம். பூக்குழி பை பெருமாள் முருகன். நம்ம பெருமாள் முருகனோட புக்ஸ் என்னென்ன படிச்சிருக்கோம் இதுக்கு முன்னாடி நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டால் பூனாச்சி படிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் மாதொரு பாகன் படிச்சிருக்கேன். பூனாச்சி எனக்கு க்ளோஸ் டு my heart, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு ஃபெமினிசம் பேசுகிற மாதிரியான புக் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த புக். ஏன்னா ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சு இவ்வளோ அழகாக கதை எழுத முடியுமா அப்படின்றது ஆச்சரியமான விஷயம் தான். ஸோ அதுக்கடுத்து மாதொரு பாகன் படித்தா மாதொரு பாகன் ஓகே, அவ்வளோ ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணல. இந்த பூக்குழி எகைன் பூனாச்சிக்கு அப்புறம் ஒரு பூக்குழி வந்து எனக்கு ஒரு சேம் இம்பாக்ட் கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மூணில் ஹைராக்கி வைஸ் நான் பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து பூனாச்சி தான். இந்த த்ரீல எனக்கு பூனாச்சி ஃபர்ஸ்ட், அப்புறம் Pookuzhi second and Madhurapagan third. Maybe Madhurapagan நாளைக்கு இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். வேறு ஏதாவது புக்ஸ் படித்தா அந்த புக்குக்கு தாவிடலாம். பட் ஆனால் இந்த பூனாச்சியும் பூக்குழியும் என்றைக்குமே மாறாது அப்படின்ற பிளேஸ் வந்து பூக்குழி கிடச்சிருச்சு. ஓகே, வாங்க பார்ப்போம். டோட்டலாக இந்த புக்கோட விலை ஃபர்ஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். காலச்சுவடு பதிப்பகம். இந்த புக்கில் எவ்வளோ பேஜஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஹண்ட்ரட் அண்ட் கம்மி பேஜஸ் தான், hundred and fifty seven pages இருக்குது. உட்காந்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அதுக்குள்ளே படித்து முடிச்சிடலாம் இந்த புக்கை. ஸோ ரொம்ப கம்மியான பேஜஸ் தான். இந்த புக் என்ன இயரில் வந்திருக்குன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீன்னு நினைக்கிறேன். ஆமாம், டூ தௌசண்ட் தேர்ட்டீன். ஓகேவா? ஸோ பூக்குழி இந்த புக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆக்சுவலாக இந்த புக்கை படிக்கும்போது சில விஷயம் எனக்கு தோணுச்சு. என்னென்னா இந்த ரேப் அப்படின்ற விஷயத்துக்கு மட்டும்தான் கேஸ்ட் இல்லையோ அப்படின்ற விஷயம். அதுக்காக இதில் ரேப் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பட் ஆனால் சில விஷயங்கள் சம்மந்தமே இல்லாமல் தோணும் இல்லையா, புக்ஸ் படிக்கும்போது வேறு ஏதோ ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தோணுன விஷயம் ரேப்புக்கு கேஸ்ட் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. மேபி அது மேபி கரெக்டாக இருக்கலாம், பார்த்துக்கலாம். பூக்குழியை பற்றி இப்போ பேசுவோம். ஓகே, பூக்குழியை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டால் குமரேசன் சரோஜா இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஓகே, கடைசி முடியும் இவங்க ரெண்டு பேர்த்தோட கேஸ்ட் இந்த புக்கில் ரிவீல் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. கேஸ்ட் ஜாதி அப்படின்ற வார்த்தை கூட யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக லோக்கலாக நம்ம யூஸ் பண்ணுவோம்ல சில வேர்ட்ஸ்லாம், என்ன ஆளுங்க அந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான வேர்ட்ஸ் தான் கொஞ்சம் ரொம்ப கம்மியான இடத்துல மட்டும்தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இதை வேற டிரான்ஸ்லேட் பண்ணும்போது நான் அதை தான் யோசித்தேன். டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஒரு இங்கிலீஷ் பீப்புள் யாராவது படிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு இந்தியாக்குள்ளே இருக்காங்கிறப்ப what is caste அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்கும். இதே அப்ராட் பீப்புள்ஸ் அப்படின்றக்கப்ப வெளிநாட்டு மக்கள் அப்படின்றப்ப அவங்களுக்கு கேஸ்ட்டை பற்றின ஒரு நாலேஜே இருக்காது. அப்போ இந்த புக்கில் என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னு எப்படி அவங்களுக்கு புரியும், அப்போ இங்கிலீஷில் எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுச்சு. எகைன் மறுபடியும் அன்வான்ட் கண்டென்ட், நம்ம கதைக்குள்ளே போவோம். யார்? குமரேசனும் சரோஜாவும் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கண்டதும் காதல் அப்படின்ற மாதிரி இல்லாமல் பார்க்காம குரலை கேட்காம ரெண்டு பேரும் லவ்ல விழறாங்க. ஓகே, அந்த கதையெல்லாம் அவங்கள பற்றி சொல்கிறப்ப அந்த பேர்லலாம் கதை எப்படி நாங்கள் லவ் பண்ணோம், எப்படி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தரை பிடிச்சது அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க நடுவில் நடுவில். அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஏன் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, வைரமுத்து கவிதை எழுதுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணையில் ரொம்ப ஸ்லோவாக ஸ்லோவானா ஒரு பிளாட்டும் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் ரொம்ப ஸ்லோவாக போயிட்டே இருக்குது. இப்போ இதான் லைன்னு வச்சுக்கோங்களேன், பே ரு மா இல் மூ அப்படின்னு வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா கடைசியில் கட கட கடன்னு ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருச்சு மனசில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நார்மலாக ஸ்டோரி போயிட்டே இருக்குது. நம்ம மறுபடியும் நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே வரேன். ஓகே, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி குமரேசனோட ஊருக்கு போகிறாங்க. அங்கே போகிறப்ப குமரேசனோட அம்மா என்ன பண்ணுவா அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டா சரோஜாவை. என்ன கேஸ்ட் அப்படின்னு கேட்குறப்ப இவன் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டான், சரோஜாவையும் சொல்ல வேணான்னு சொல்லிடுவான். ஸோ அதை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். ஸோ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் அங்கே இருக்கவங்க எல்லாரும் ஒரு சந்தேகக்குறியோட பார்க்கறதா இருக்கட்டும், என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்கறதா இருக்கட்டும், என்ன எண்ணமா எண்ணம் அப்படின்னு கேட்கறதா இருக்கட்டும், இந்த விஷயம் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ சரோஜாவை பொறுத்த முடியும் என்ன அப்படின்னா, அவ வந்து ஒரு சென்னை மாதிரி ஒரு சிட்டி அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. அந்த ரேடியோ இருந்த காலகட்டத்தை அந்த காலத்தில் எழுதின கதை. ஸோ சைக்கிள் இருக்கும் அந்த காலம், அந்த சைக்கிள் வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் சைக்கிள் இருக்க காலம், அந்த காலத்தில் நடந்த கதை. ஸோ அந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, சரோஜா ஒரு டவுனில் வாழ்ந்த பொண்ணு. அவளுக்கு வந்து ஒரு கிராமம், அதுவும் கண்ணு கெட்டின தூரம் முடியும் வேற எந்த வீடுமே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில வந்து ஒரு வீட்டில் அவ இருக்கா அப்படின்றப்ப அந்த வீட்டில் இவ, முருகேசன் அண்ட் அவங்க மாமியார் மூணு பேர் தான் இருப்பாங்க. மாமியார் என்ன பண்ணிடுவாங்க, ஆடு மேய்ச்சிட்டு டெய்லியும் கிளம்பி போயிடுவாங்க, சாயங்காலம் தான் வருவாங்க. முருகேசன் என்ன பண்ணுவான், ஒர்க்காக நான் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடும். அப்போ சரோஜாக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் அவன் மட்டும்தான் தனியாக இருப்பாள், பேசுறதுக்கு கூட ஆளுங்க இருக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப அவளுக்கு கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் என்ன இருந்தாலும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குமரேசன் வந்து ரொம்ப பேம்பர் பண்ணி பார்த்துப்பான். பேம்பர் பண்ணினாலும் அவனுக்கு அந்த அவளை கவுக்கிறதுன்றது கை வந்த கலையாக இருக்கும். ஸோ இப்படியே போயிட்டுருக்கு. சரோஜா மாமியார்னால ரொம்ப தொந்தரவாக இருக்குது. ஏன்னா அவ சரோஜாவோட மாமியார் அவகிட்ட பேச மாட்டா, பட் ஆனால் மேய்க்கிற ஆடுக்கிட்ட மாடுக்கிட்ட வானத்துக்கிட்ட மரத்துக்கிட்ட கல்லுக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் பேசுவா. எப்படின்னா சரோஜாவை கழுவி ஊத்துறதா அவங்க கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருப்பா. என்ன நேரில் பேசல அவ்வளோதான், ஏ நீலாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சரோஜாவை பார்த்து கேட்காம கல்லோ ஆடோ மாடோ எது எதுக்கிட்டையாவது பார்த்து நீலாம் ஒரு பொண்ணா, எதுக்கு வந்த, உன்னால என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லி செவத்தை பார்த்து பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் எதுக்கு எடுத்தாலும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. விடிய காலையில இருந்து நைட்டு தூங்க கூட மாட்டாங்க போல, ஒப்பாரி வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் சரோஜாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. சரோஜா ரொம்ப இன்னசென்ட்டான கேர்ள், மனசுல எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஒரு வெள்ளந்தி வெகுளியான பொண்ணு. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே கதை மூவ் ஆகிட்டே இருக்கு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு கடைசியில் போக போக சொல்லுவா ஒரு இடத்துல சரோஜா சொல்ல மாட்டா, இதில் இருக்க எல்லா விஷயமும் அவள் மனசுக்குள்ள மட்டும்தான் நினச்சிருப்பா. அவளுக்கு இந்த ஊரில் இருக்கவே பிடிக்காது, பட் ஆனால் இருப்பா. பிடிக்கல எனக்கு வேற பக்கம் போயிடலான்ற விஷயத்த குமரேசன் கிட்ட சொன்னா அவன் வருத்தப்படுவானோ அப்படின்ற காரணத்தினால சொல்லாமல் அவள் மனசுக்குள்ளேயே வச்சுப்பா. ஸோ சரோஜா எப்பயுமே காலையில் இருந்துச்சு டீ குடிச்சு பழகினவ. இங்கே வந்து ரொம்ப நாள் ஆயும் அவள் டீயே குடிக்கல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஆல்ரெடி என் மாமியா என்னென்னமோ சொல்லி திட்டுறா, இல்லை டீயை வச்சு குடிச்சோன்னா அதுக்கு வேற ஏதாவது சொல்லி திட்டுவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா குமரேசன் வீடு ரொம்ப ஏழ்மையான வீடு, சரோஜா வீடும் ஏழ்மையான வீடு தான். பட் ஆனால் ஓகே ஓரளவுக்கு அவங்க இருப்பாங்க, சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு இருப்பாங்க. பட் ஆனால் குமரேசன் வீட்டில் என்ன ஆகும்னா களி அந்த மாதிரி விஷயங்கள் தான் செஞ்சு குடிப்பாங்க. நீ தண்ணின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி விஷயங்களை தான் செஞ்சு குடிப்பாங்க. ஸோ இங்கே வந்த சரோஜா வந்ததுலேருந்தே குமரேசன் அவளை பற்றி தெரிஞ்சனால டெய்லியுமே அவங்க வீட்டில் ரைஸ் தான் போட்டே இருப்பாங்க, சமைச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா குமரேசனோட அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. என்ன இவ வந்ததுலேருந்து பெரிய சீமையில் இல்லாதவ வந்துட்டா, இவளுக்கு என்ன வெள்ளரிசி சாப்பாடு தான் சாப்பிடுவாளோ அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து எங்கே போனாலும் ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக இவங்க வேணும். குமரேசன் வந்து எப்படின்னே எனக்கு தெரியலை, ஏன் அப்படி சொல்கிறேன்னா அவன் குமரேசன் வந்து ஒரு வெள்ளந்தியா எல்லாத்தையும் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறவனா, இல்லை நடக்கிறப்ப எல்லாத்தையும் பார்த்துக்கலான்னு நம்புறவனா நினைக்கிறவனா, இல்லை உண்மையாலுமே எதை பற்றியும் பயப்படாதவனா அப்படின்றது எனக்கு தெரியலை. ஏன்னா அவங்க ஃபேமிலி ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஊர் எல்லாருமே எதிர்த்து எதிர்த்துட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையிலேயே இவன் கொஞ்சம் கூட கிவ் அப் பண்ணாமல் எதை பற்றியும் யோசிக்காம சரியாயிரும், அமைதியாரு அமைதியாரு அப்படின்னே தான் ஓடிட்டு இருப்பான். இவனோட கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக இவன் எதிர்த்தே பேச மாட்டான். அவங்க அம்மா கழுவி கழுவி ஊற்றுவாங்க, அப்பயும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான். எதனால அப்படின்னு கேட்டால், அமைதியாக இருந்தால் தான் பிரச்சனை முடியும். நம்ம வாய் கொடுத்து வாய் கொடுத்து வாக்குவாதம் அதிகமாயிருச்சு அப்படின்னா நமக்கு வேண்டிய காரியம் ஆகாது. ஸோ கொஞ்சம் பொறுமையாரு, எல்லாம் காலம் நேரம் சரியாகும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே போயிட்டு இருப்பான். ஓகே, ஸோ அவனோட கான்செப்ட் படி அமைதியாக இருந்தால் இப்போதைக்கு இருக்க பிரச்சனை தீந்துரும், அதுக்கப்புறம் நம்ம பாட்டில் இருந்துக்கலாம் அப்படின்ற கான்செப்ட்ல தான் இருப்பான். தென் அவங்க மாமியார் மற்றவங்க கிட்ட சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவன் எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி இருக்கான், எவ்வளோ நான் திட்டினாலும் என்ன பண்ணாலும் அவங்க மாமியாருக்கே சலிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு அவன் வந்து மயக்கி வச்சிட்டாவ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ ஊர் மக்கள்லாம் என்ன பண்றாங்க, சரி இதுக்கு ஏதாவது ஒரு டெசிஷன் மேக் பண்ணி ஆகணும், ஏன்னா ஊருக்குள்ள இந்த மாதிரி இவ வந்து இவளை ஏற்றுக்கிட்டு அவ என்ன ஆளுங்கன்னே தெரியல, அவளை ஏற்றோம் அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் திரும்ப பசங்க எல்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்றனால பெரியவங்க எல்லாம் சேர்ந்து அதுக்கு ஒரு பிளான் பண்றாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணாங்க, என்ன ஆச்சு அப்படின்றத வந்து நீங்க புக் படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் செம்ம ஒரு ஹார்ட் டச்சிங்கான விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் எனக்கு இந்த புக்கு அவ்வளோ தூரம் பிடிச்சது அப்படின்னு கேட்டா, ஒரு வெள்ளந்தியான வெகுளியான ஒரு சரோஜா கடைசி முடியுமே என் மனசுல இருப்பா அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா ஏழு தலைமுறைகள் புக் படிச்சப்ப எப்படி அந்த குண்டா கிண்டே என் மனசுலயே இருந்தானோ அதே மாதிரி தான் சரோஜாவும் இப்போ என் மனசுலயே இருக்கா. எதனால அப்படின்னா, குண்டாவை எடுத்துக்கும் போது தன்னோட வாழ்க்கையில எந்த ஒரு தப்புமே பண்ணாம அத்தனை கஷ்டங்களையும் பட்டுட்டு இருப்பான். சரோஜா ஒரு வெகுளியான பொண்ணு, அவனை காதலிச்சு கைப்பிடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து அவளை சுற்றி அவளுக்கு பிடிக்காத எத்தனையோ விஷயங்கள், அவளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து எத்தனையோ விஷயங்களை அவள் பார்த்துட்டே இருப்பாள். ஓகே, இதுக்கு பேர் தான் லவ்வா அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றது தான் இந்த புக்கில் சொல்லியிருக்க விஷயம். தென் இந்த புக் வந்து படமாக வரப்போகுது, மூவியாக வரப்போகுது. இதை நான் தேட்டரில் போய் படமாக பார்ப்பேனா எப்படி இருக்குன்ற அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்லை. போது போதும் இந்த புக்கே போதும்டா சாமி அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு.
ரொம்ப எப்படின்னா ஒரு எனக்குள்ளேயே நான் ஆயிரம் டிபேட் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் இந்த புக்கை பற்றி. ஆக்சுவலாக நேற்று தான் இந்த புக்கை படித்தேன். என்ன கதை அப்படின்னு கேட்டால், நைட்டு ஒரு ஒம்பது மணி இருக்கும், ஒரு ஃபிஃப்டி பேஜஸ் முடிக்க வேண்டிய சூழ்நிலை. சரி ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன், சரி கையோட முடிச்சுட்டே தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டே இருக்கேன். படிச்சுட்டே இருந்தோடனே ஒம்பதே முக்கால் ஆகுது. இன்னொரு கிளைமேக்ஸ் வர வர நமக்கு ஆர்வம் அதிகமாகும்ல, சரி படிச்சிருவோம் படிச்சிருவோம்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி டென் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி ஆகும்போது என்னாச்சு அப்படின்னா, தூக்கம் லைட்டாக வந்துட்டே இருந்துச்சு. சரி படித்து முடிச்சுட்டு தூங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு படித்து முடிச்சுட்டேன். ஆனால் என் தூக்கம் போயிடுச்சு. அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், என்னால் இன்னுமே நேற்று படித்தேன், இன்றைக்கி முடியும் என்னால் இந்த புக்கை விட்டு வெளியே வர முடியல. ஏழு தலைமுறைகளுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ண புக்காக பூக்குழி இருக்குது. பூனாச்சியா பூக்குழியா இம்பாக்ட் கிரியேட் பண்ணது அப்படின்னு கேட்டால் பூக்குழி தான். பூனாச்சி அது வேற ஒரு ஜோன், அது வேற மாதிரி, இது வேற மாதிரி. ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக படிச்சு பாருங்கள். ஃபைவ் ஸ்டார்ஸ். நான் வந்து இந்த புக்கு ஃபைவ் ஸ்டார் தரேன். கன்க்ளூட் பண்ண விதம் எனக்கு மாதொரு பாகன் கன்க்ளூட் பண்ண விதம் வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. என்ன நான் இப்போ, ஏன்னா அந்த மாதிரி தான் முடிச்சிருப்பாங்க. என்ன நான் இப்போ நினைக்கணும், அவள் எங்கே போயிட்டு வந்தா, இவன் உண்மையாலுமே தூங்கி எழுந்திரிச்சானா, எங்கேருந்து தூங்கி எழுந்திரிச்சான், இல்லை கனவா அவன் கண்டது, இல்லை உண்மையாலுமே அவள் ஒய்ஃப் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாளா அப்படின்னு ஆயிரம் தோணும். அதுக்கு எல்லாத்துக்கும் பதிலை நம்ம கையிலே விட்டுருப்பார். அது எனக்கு பிடிக்கல ஆக்சுவலாக. பட் ஆனால் இதில் அப்படி தான் விட்டுருப்பாரு அப்படின்னு சொல்ல முடியாது. பட் சார்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லலாம். இந்த புக்கை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். மஸ்ட் ரீட், யாராக இருந்தாலும் படிங்க. ரொம்பவுமே எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஒரு நாவல் ஓரியன்டாக பெருமாள் முருகன் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, மஸ்ட் ரீட் புக் நான் ரொம்ப ரொம்ப சஜஸ்ட் பண்ணுறது. அண்ட் thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா, பூக்குழியை பத் ஒரு இன்கேஸ் நீங்கள் யாராவது பூக்குழி படிச்சிருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் உங்கள் அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். நான் ஃபீல் பண்ண மாதிரி தான் நீங்களாமும் ஃபீல் பண்ணீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். And thanks for வாட்சிங். Don't forget to subscribe. Bye bye.